இந்த உலகத்துல கடவுள் அப்படின்ற ஒரு விஷயம் உண்மையாவே இருக்கா, இல்ல அது நம்மளா மேக் பண்ணதா? அதாவது இந்த வீடியோ நீங்க பார்த்து முடிக்கும் போது ஒருவேளை என்னை பைத்தியம்னு சொல்லலாம், இல்ல நீங்க பைத்தியமாகலாம். அதாவது இந்த வீடியோ நான் எதையும் பார்த்து ப்ரிப்பேர் பண்ணல, நானும் ஏதோ ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட ஒரு சொல்ல வர்றேன் அப்படின்ற மாதிரியும் இல்லை. அதாவது ஜஸ்ட் நம்ம கம்யூனிகேட் பண்ற மாதிரி நீங்களே வச்சுக்கோங்க. ஏங்க பண்ற மாதிரி இல்ல, கம்யூனிகேட் தான் பண்றோம். அதாவது எனக்கு வந்து என்ன தோணுச்சு அப்படின்னா, இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே ஒரு ஒரு மனிதனும் ஒரு ஒரு மதத்தை பின்பற்றி வருவோம். சில பேர் எந்த ஒரு சாமியுமே கும்பிடாம இருப்பாங்க. சோ இந்த மாதிரி மதத்தை பின்பற்றி வர்றவங்கள எடுத்துக்கிறோமே, ஒரு பேர் சர்ச்சுக்கு போவாங்க, ஒரு சில பேர் பள்ளிவாசல் போவாங்க, ஒரு சில பேர் ஆஹ் கோவிலுக்கு போறாங்க. சோ இந்த மாதிரி ஒரு ஒரு ஆளும் ஒரு ஒரு விஷயத்த வந்து நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த ஒரு விஷயம் கண்டிப்பா அவங்க நம்புறது என்ன நடக்குது, அதாவது எல்லா மதத்திலயுமே நடக்குது. ஆனா எல்லா மதக்காரங்களும் இப்ப வந்து கிறிஸ்டியன்ஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இயேசு மட்டும்தான் உண்மையான கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் வந்து என்ன சொல்லுவாங்க, அதாவது முஸ்லிம்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அல்லாஹ் ஒருவனே இறைவன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்து மக்கள் அவங்களோட முன்னோர்கள் நிறைய பேரை வழிபடுறாங்க, இந்து கடவுள்களும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட கடவுள் வந்து நம்ம உலகத்துல இருக்காங்க. அவங்க ஒரு ஒருத்தவங்க நடக்கிறது, அதாவது சர்ச்சுக்கு போறவங்க பிலீவ் பண்றதும் நடக்குது, பள்ளிவாசல் போறவங்க பிலீவ் பண்றதும் நடக்குது, கோயிலுக்கு போறவங்க பிலீவ் பண்றதும் நடக்குது. அப்ப இதுல எதுதான் உண்மையான கடவுள் அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. ஆனா நம்ம மனிதர்களை தாண்டி ஏதோ ஒரு பவர் வந்து கண்டிப்பா நம்மளுக்கு மேல இருக்கு. அந்த பவர் வந்து நம்மளை இயக்குது. இப்ப கிறிஸ்டியன்ஸ் ஃபுல்லா என்ன பண்றாங்க, நீங்க வந்து சர்ச்சுக்கு வரணும், ப்ராப்பரா இருக்கணும், ஒழுக்கமா இருக்கணும், இப்படி இருந்தாதான் உங்களுக்கு வந்து சொர்க்கத்துல இடம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம பைபிள்ல போட்டிருக்கு. சோ ஒரு கடவுள் இருக்கா இல்லையா அப்படின்றது நம் கண்டிப்பா நம்ம செத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஏன் செத்ததுக்கு அப்புறம் வேற ஒரு விஷயம் கூட தெரிய வாய்ப்பு இருக்கு. அது அப்படியே இந்த வீடியோட கடைசியில பார்ப்போம். அதாவது கடைசியில இல்ல, இதுக்கு அடுத்து சொல்ல வரேன். அதாவது ஒரு கிறிஸ்டியன் இருக்காங்க, அவங்க வந்து இறந்து போறாங்க. இறந்து போனதுக்கு அப்புறம் பரலோகம் அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது, ஜீசஸ் அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது. அது எல்லாமே மனிதர்களா மேனுபேக்சர், அதாவது மனிதர்களா உருவாக்கப்பட்டது. ஒரு பழங்கால ஜீசஸ் ஒருத்தர் இருந்தாரு, ஆனா அவரும் ஒரு மனிதர் தான், அவர் ஒரு கடவுளே கிடையாது அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு ஹிஸ்டரி இருந்து டக்குன்னு அவங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? அப்படி தெரிய வந்து கிறிஸ்டியன்ஸ் அல்லாஹ் தான் உண்மையான கடவுள், அல்லாஹ்வை தவிர வேற எந்த ஒரு கடவுளுமே கிடையாது அப்படின்னு சொல்லி கிறிஸ்டியன் பீப்புள் வந்தாங்கன்னா, சப்போஸ் அவன் இறந்து உன்னோட ஆவி வந்து அல்லாஹ் பக்கத்து அல்லாஹ்க்கு அல்லாஹ் வந்து நீதி பண்றாருன்னு வச்சுக்கோங்க. மேல வந்து அவங்க எல்லா ஒரு கடவுள் சொல்றதுமே என்ன, செத்ததுக்கு அப்புறம் நீ வந்து நியாயம் தர்மத்தை வச்சுதான் உனக்கு பரலோகமா நரகமா அப்படின்ற விஷயத்தை டிசைட் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப அல்லாஹ் கிட்ட போய் நிக்கிறாங்க, வேற எந்த ஒரு கடவுளுமே கிடையாது, அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன், அங்க சொர்க்கம் இருக்கு, பரலோக பரலோகம் இருக்கு, நரகம் இருக்கு. சோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. இப்ப முஸ்லீம் பீப்புள் ஒருத்தவங்க இறந்து போறாங்க, இங்க அல்லான்ற ஒரு கான்செப்டே கிடையாது, அல்லாஹ் அப்படின்ற ஒரு விஷயமே கட்டுக்கதை, ஹிந்து மக்கள் ஹிந்து மக்கள் சாமி கும்பிட்ட எல்லாமே கட்டுக்கதை அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்டியன் பீப்புள் ஜீசஸ் ஒருத்தவர் தான் இந்த உலகத்தை படைச்சாரு, அவரு கீழே தான் நம்ம இவ்வளவு நாள் இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னாடி போய் நம்ம ஒரு நாள் நியாயம் தீர்க்கும் போது நின்றோம்னா நம்ம ஒரு முஸ்லீம் பீப்புள் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஹிந்து பீப்புள் அவங்க வந்து ஃபீல் பண்றாங்க, நம்ம இவ்வளவு நாள் கும்பிட்ட எல்லா தெய்வங்களுமே பொய், முருகன் பொய், சிவன் பொய், இந்த மாதிரி ஏகப்பட்ட நிறைய இந்து கடவுள்கள் இருக்காங்க, எல்லாருமே பொய், ஜீசஸ் ஒருத்தவர் தான் கடவுள், இல்ல அல்லாஹ் ஒருத்தவர் தான் கடவுள்னு சொல்லிட்டு வேற ஏதாவது மதம் அவங்களோட மதம் தான் உண்மையான மதம் அப்படின்னு சொல்லி அவங்க போய் அங்க கடவுள் முன்னாடி நின்னா என்ன பண்ணுவாங்க? அப்போ இந்த கடவுள் வந்து நீ எந்த மதத்தை பின்பற்றி இவ்வளவு இந்த உலகத்துல வாழ்ந்திருக்க அப்படின்றத பேஸ் பண்ணிதான் உனக்கு பரலோகமா இல்ல நரகமா அப்படின்றத டிசைட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது கிடையவே கிடையாது. நீ எந்த மதமா இருந்தாலும் அது நீ உண்மையா இருக்கணும், நீ எந்த ஒரு தப்பும் பண்ணாம இருக்கும் அப்படின்ற மாதிரிதான் இருக்கிற எல்லா மத ரிலேட்டடாவும், அதாவது எல்லா மதத்தோட பேசிஸ்லாம் எடுத்து பாருங்களேன். நீ வந்து அடுத்தவங்க எந்த தீங்குமே செய்யக்கூடாது, நீ நல்லவனா இருக்கணும், மத்தவனை துன்புறுத்தக்கூடாது, நியாயமா வாழணும், நேர்மையா வாழணும், திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, இந்த மாதிரி ஏகப்பட்ட தியரிஸ் இருக்கு. இதோட பேசிஸ்லாம் எல்லா மதத்திலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ நீ ஒரு ஹிந்து அந்த உலகத்துல வாழ்ந்திருக்க, ஆனா நீ எந்த தப்புமே பண்ணல, ஆனா ஜீசஸ் மட்டும்தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஜீசஸ் முன்னாடி போய் நின்னு நான் எந்த ஒரு தப்புமே பண்ணல, இதுவரை இந்த உலகத்துல நான் யாருக்கும் ஒரு சின்ன தீங்கு கூட விளைவிக்கல, சொல்ல போனா ஜீசஸ் நீங்க எப்படி இந்த உலகத்துல வாழ்ந்தீங்களோ அதே மாதிரிதான் நானும் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கேன், ஆனா நீங்க தான் கடவுள் அப்படின்னு எனக்கு தெரியல, நான் வந்து உங்க முன்னாடி நிக்கிறேன். இப்ப இந்து கல்ச்சர் படி இந்து சாமிக்கு போய் இது கோயிலுக்கு போயிருக்கேன், மொட்டை போட்டிருக்கேன், தேங்காய் உடைச்சிருக்கேன், ஆஹ் காப்பு கட்டியிருக்கேன், சாமி வந்து ஆடி இருக்கேன். சோ இப்ப நீங்க தான் உண்மையான கடவுள்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்னா அந்த ஜீசஸ் வந்து இவரை பரலோகத்துக்கு அனுப்புவாரா நரகத்துக்கு அனுப்புவாரா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கு. சரி, இதெல்லாம் விடுவோம். நம்ம இறந்ததுக்கு அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் வருது. அதாவது இவ்வளவு நேரம் என்னத்தை பார்த்தோம் அப்படின்னா, இவ்வளவு நாள் ஒரு ஒரு மத ரிலேட்டடான மக்கள் வந்து அவங்க மதம் வந்து உண்மையே கிடையாது, வேற ஒரு மதம் தான் உண்மையான மதம் அப்படின்னா அவங்களோட நிலைமை எப்படி இருக்கும்? அதாவது இந்துவா பிறந்து உண்மையாவே முஸ்லீம் தான் கடவுள், முஸ்லீமா பிறந்து உண்மையாவே இந்து சாமி தான் கடவுள், சப்போஸ் இந்துவா பிறந்து கிறிஸ்டியன் மட்டும்தான் கடவுள், ஜீசஸ் மட்டும்தான் கடவுள், இந்த உலகத்துல வேற எந்த ஒரு கடவுளுமே இல்ல அப்படின்ற மாதிரி பார்த்து அவங்க மேபி கடவுள் கிட்ட போனா கடவுள் வந்து என்ன செய்வாரு அப்படின்றத பார்த்தோம். இப்போ நம்ம எல்லாரும் நார்மலா வந்துருவோம். இப்போ ஒருத்தன் இந்த பூமியில இறந்து போறான். இறந்து போனதுக்கு அப்புறம் இவ்வளவு எல்லாம் நம்ம கும்பிட்டது, அதாவது ஜீசஸும் உண்மை கிடையாது, இந்து சாமிகளும் உண்மை கிடையாது, முஸ்லிம் அல்லாவும் உண்மை கிடையாது. நம்ம எல்லாருமே இந்த உலகத்துல இருந்து பரிணாம வளர்ச்சி அடைந்து, அதாவது இந்த குரங்குல இருந்து மனுஷன் வந்தான் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அந்த மாதிரிதான் வந்தோம். ஜீசஸ் வந்து இந்த உலகத்துல ஆதாம் ஏவாளை ஃபர்ஸ்ட் படைக்கல, அப்படின்ற மாதிரி ஒரு தியரி வந்தா, சப்போஸ் இந்து மக்கள் வந்து பிலீவ் பண்றது அது எனக்கு எப்படின்னு தெரியல, மேபி இந்து கடவுள் வந்து மனிதர்களை படைக்கல அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து இருக்கிற எல்லாருமே வந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சுதான் நம்ம இந்த உலகத்துல வந்து டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கடவுள் அப்படின்ற ஒரு விஷயமே இல்ல அப்படின்னா நம்ம என்ன பண்றது? அப்போ நம்ம நினைக்கிற விஷயம்லாம் நடக்குது, அந்த பவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையாவே சொல்றேன், நான் பிலீவ் பண்ணியிருக்கேன். ஏன் நிறைய பேர் சாதிச்சவங்க பிலீவ் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, நீங்க இந்த உலகத்துல எந்த ஒரு விஷயத்த நம்பி எனக்கு இந்த ஒரு விஷயம் தான் வேணும், எனக்கு கண்டிப்பா இது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிலீவ் பண்ணி அதுக்காக நீங்க போராடிக்கிட்டே இருக்கணும் டெய்லி. அதாவது எனக்கு வந்து சும்மா ப்ரேயர் மட்டும் பண்ணிட்டு எனக்கு வந்து இது நடக்கணும், சும்மா சாமி கும்பிட்டு எனக்கு இது வந்து நடக்கணும் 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 அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நடக்காது. ஆனா ஒரு விஷயத்த எனக்கு இதுதான் வேணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு நீங்க டெய்லி அதுக்கான ஸ்டெப் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ரீசெண்டா மதன் கௌரி கூட இப்ப சம்திங் ஏதோ ஒரு ஷார்ட்ஸ்ல பார்த்தேன், அது வந்து சொன்னாரு, எனக்கு வந்து இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தொடர்ந்து பிலீவ் பண்ண போராடினேன், சோ எனக்கு இப்ப எயிட் மில்லியன் சப்ஸ்கிரைபர் அப்படின்ற மாதிரி அவரு சொன்னாரு. சோ அதை பார்க்கும்போது நிறைய சொல்லியிருக்காங்க, எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதுக்கான காரணம் என்னன்னா, அவரோட எண்ணம் வந்து மத்தவங்களை கெடுக்க கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. சோ அதனால அவர் நல்லா இருக்காரு. சோ இந்த மாதிரி ஒரு ஒரு ஆளும் ஒரு ஒருத்தர் பிலீவ் பண்றோம். சோ அந்த பவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதைத்தான் சில பேர் வந்து இந்த யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த யூனிவர்ஸ் அப்படின்னா நீங்க வந்து அப்படியே ரொம்ப பெருசா போயிட்டு கேலக்ஸி போயிட்டு மில்கி வே போயிட்டு இந்த உலகத்தை விட்டு வெளியே போயிட்டு ஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யூனிவர்ஸ்னா அப்படியே விண்வெளியில அலையாதீங்க. யூனிவர்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, அது உங்களுக்குள்ளதான் இருக்கு. நீங்க எதை நம்புறீங்க, நீங்க எந்த ஒரு விஷயத்துக்காக போராடுறீங்க அப்படின்னு உங்களுக்குள்ளேயே நீங்களே பேசுறீங்க பாருங்க, அதுதான் யூனிவர்ஸ். அதாவது எனக்கு இது வேணும் வேணும் வேணும், இந்த விஷயத்த நான் வந்து ஜெயிக்கணும், இந்த விஷயத்த நான் வந்து அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளேயே ப்ரேயர் பண்ணிக்கிட்டு நம்மளுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு நம்ம ஒரு விஷயத்துக்காக தொடர்ந்து ஒரு ஒரு நாளும் போராடிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. அந்த ஒரு விஷயம் சின்ன சின்னதா நடக்குது பாருங்க, அது வந்து யூனிவர்ஸ் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. சோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான், இந்த வீடியோட ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரிதான், இந்த வீடியோ நீங்க பார்த்து முடிக்கும் போது மேபி என்னைய பார்த்து இவன் யாரா பைத்தியக்கார மாதிரி பேசலாம் பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். இல்ல இதெல்லாம் நீங்க டீட்டெயிலா கவனிச்சீங்கன்னா உங்களுக்கே பைத்தியமாகற மாதிரி ஒரு ஃபீல் வரலாம். ஆமா, இவன் என்னென்னமோ சொல்றானே, இது என்ன ஒண்ணுமே புரியலையே, கடைசி வரை இந்த வீடியோ ஃபுல்லா பாத்துரும், இவன் என்ன சொல்ல வந்தான், எது சொல்லி முடிச்சான், எதுவுமே புரியல அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகலாம். உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது? உண்மையாவே கடவுள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கா இல்லையா, நீங்க நம்புறீங்களா அப்படின்றத நீங்க கீழே கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோ இன்னும் ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ரெண்டு பேர் இருக்கல, ரெண்டாயிரம் பேருக்கு கூட ஷேர் பண்ணுங்க. இவன் என்ன தாண்டா சொல்ல வர்றான், இவன் சொல்றது உனக்கு புரியுதா இல்ல எனக்கு தான் புரியலையா அப்படின்றத அவங்க கிட்ட கேளுங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். Tata, bye bye, see you.